எந்த பக்கம் போனாலும் நம்மள ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்களே, இதெல்லாம் இவங்க பிளான் பண்ணி பண்றாங்களா இல்ல எதாச்சியா நடக்குதா? ஒருவேளை என்ன வெறுப்பேத்துறதுக்காகவே பண்றாங்களோ அப்படிங்கிற மைண்ட் வாய்ஸ் இப்போ நிறைய பேருக்கு தோண ஆரம்பிச்சிருக்காமே. வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சென்சேஷனல் நியூஸே முதல்வர் M.K.Stalin அவர்கள் சுற்றுப்பயணமா Germany க்கும் England க்கும் இன்னைக்கு புறப்பட்டு போயிருக்காரு. இதுக்கான முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தமிழகத்திற்கு தொழில் முதலீடு ஈர்க்கிறதுக்காக தான் போயிருக்காரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. புறப்பட்டு போறதுக்கு முன்னாடி அவரு ஒரு பிரஸ் மீட்டும் அட்டன் பண்ணிருக்காரு. அதுல நிறைய பத்திரிகையாளர்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் பதிலும் சொல்லியிருக்காரு. ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி 2021 திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் மூலமா 922 ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம 32,81,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதையும் உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இவ்வளோ ஏன், அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் போனப்ப 19 ஒப்பந்தங்களும், ஸ்பெயினுக்கு சுற்றுப்பயணம் போனப்போ 9 ஒப்பந்தங்களுமே கையெழுத்து போடப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் கையெழுத்து போடப்பட்ட ஒப்பந்தங்கள் எல்லாமே தமிழ்நாட்டுல செயல்பாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இப்ப நடந்துட்டு இருக்க இந்த சுற்றுப்பயணத்துல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல பெரியாரினுடைய உருவப்படத்தை திறந்து வைக்க போறோன்றது இன்னும் சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் நடக்கிற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு கருத்தரங்கு நிகழ்ச்சி நான் கலந்து கொண்டு பகுத்தறிவு பகலும் தந்தை பெரியார் படத்தை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கிறது.
சரி, ஓகே. இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன கணக்குப்படி 922 ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடப்பட்டிருக்கு அப்படின்னா, இதுவரைக்கும் வெளிநாடுகள்ல இருந்து நமக்கு எவ்வளவு முதலீடுகள் கிடைச்சிருக்கு, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு தமிழக அரசு சார்புல ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடணும்னு மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த கேள்விக்கு திமுக சார்புல இருந்து என்ன பதில் சொல்லுவாங்க நீங்க நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு சில கேள்விகள் நிறையவே கேட்டிருக்காங்க. இப்போ தவெக கட்சி தலைவரான விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டதுக்கு அதை பத்தி பேசுறதுக்கு அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் சில கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரே பதிலா என்ன நீங்க கேட்டாலும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ இந்த விஷயமே ஒரு ட்ரால் மெட்டீரியலா மாறி இருக்கு. பிரஸ் மீட் தானே, கேள்வி கேட்கறாங்க, பதில் சொல்றாங்க, இதுல என்ன டிடி ட்ரால் மெட்டீரியல் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர்கள் எதர்ச்சியா கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நமக்கு என்ன பதில் தெரியுமோ அதை தானே பேசுவோம். ஆனாலுமே இங்க முதல்வர் கீழே வந்து நோட்ஸ் எழுதி வச்சு பார்த்து பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான வீடியோவை வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறாங்க, ஆனா அதுக்கு நீங்க எப்பயும் போல பதில் சொல்லாம கீழே பார்த்து பார்த்து பதில் சொல்றீங்க அப்படின்னா, இந்த பத்திரிகையாளர்களுக்கே கேள்வியை நீங்க எழுதி கொடுத்து தான் கேட்க சொல்றீங்களா? இந்த இந்த கேள்விகளை மட்டும் தான் நீங்க கேட்கணும், அதுக்கான பதிலை மட்டும் தான் முதல்வர் சொல்வாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அஜெண்டாவை செட் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு பலரும் இப்போ சமூக வலைதளங்கள்ல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
சார், பீகார் கூட போயிட்டு வந்தீங்க அண்மையில். அந்த பீகாரில் எலெக்ஷன் கமிஷன் சில விஷயங்கள் பண்ணதாக அங்கே சொன்னீங்க. தமிழ்நாட்டில் அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா சார்? அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் அதை முறியடிக்கிற வல்லமை தமிழ்நாட்டுக்கு உண்டு.
நீங்க வெளிநாட்டுக்கு போறீங்க, நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறீங்க, அதை தமிழக மக்களுக்காக நீங்க கொண்டு வரீங்க. உண்மையானுமே இது நடந்து மக்கள் பயன் பெறுறாங்க அப்படின்னா ஓகே, சந்தோஷமான விஷயம்தான். இருந்தாலும் தமிழகத்துல உங்க சார்புல கொண்டு வந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் எந்த அளவுக்கு சிறப்பா நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு இப்ப எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாடியில இருந்தே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பல ஊர்கள்ல பல பிரச்சனைகள் எழுந்துகிட்டே தான் இருக்கு. அங்க வந்து மனு கொடுக்க போறவங்க எக்கச்சக்க புகார்கள் தெரிவிக்கிறதா இருக்கட்டும், எங்க ஏரியால இந்த பிரச்சனைன்னு சொல்றோம் ஆனா நீங்க சரியா பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சர்ச்சைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதை தொடர்ந்து சிவகங்கையில பார்த்தோம் அப்படின்னா வைகை ஆத்துல நிறைய பேப்பர்ஸ் எல்லாமே மிதந்துகிட்டு இருக்கு. சரி, பசங்க ஏதோ ஸ்கூல்ல நடந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைச்சு ஒருத்தர் அந்த வைகை ஆத்துல இறங்கி பார்த்தா அது எல்லாமே உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல மக்கள் கொடுத்த மனுக்கள் எல்லாமே மிதந்துகிட்டு இருக்க வீடியோ இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ எங்களோட குறைகளை கேட்கிறோம், சீக்கிரமா தீர்த்து வைக்கிறோம்னு சொல்லி எவ்வளவோ பேசுனீங்களே, அது எல்லாமே கடைசியில இப்படி தண்ணியோட தண்ணியா போறதுக்காக தானா அப்படின்னு எல்லாரும் இப்ப கோவத்துல இருக்காங்களாம். சரி, இப்ப உங்க எல்லாருக்கும் என்ன கோவம்? திமுக அரசு வந்து மக்கள் குறைகளை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, எதையுமே சரி பண்ணவே மாட்டேங்கிறாங்க, நாங்களும் எவ்வளவுதான் வந்து எங்களுடைய குறைகளை சொல்றது அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஆக்சுவலா உள்ளுக்குள்ளேயே பிரச்சனைனா அவங்க என்னதாங்க பண்ணுவாங்க? ஏன்னா கும்பகோணத்துல ஒரு மாமன்ற கூட்டம் நடந்திருக்கு. அங்க அந்த கூட்டம் ஆரம்பிச்சதுமே கரண்ட் போயிருக்கு, கடைசி வரைக்கும் கரண்டே வரல. அதனால அந்த மாமன்ற கூட்டம் போன் டார்ச் லைட்டை வச்சுதான் நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் இப்ப வெளியாயிருக்கு. உடனே என்ன இப்போ திராவிட மாடல் ஆட்சியில கரண்டே இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல இல்ல, கரண்ட் போறது சாதாரண விஷயம் தான் அப்படின்னு உடன்பிறப்புகள் முட்டு கொடுக்க வந்துருவாங்க. சரி, நம்மளும் அப்படியே நம்புவோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் கூட ஓகே. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், மேயர்களா இருக்கட்டும் கவுன்சிலர்களா இருக்கட்டும் பெரும்பாலான அளவுல திமுகவை சேர்ந்தவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்க, அவங்க தான் பதவி வகிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்குள்ளேயே சண்டை வர ஆரம்பிச்சிருக்காமே. ஏன்னா இப்போ திருச்சியில மாநகராட்சி கூட்டம் நடந்திருக்கு. அங்க மேயரை எதிர்த்து அங்க இருக்கிற திமுக கவுன்சிலர்களே தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. சமீபத்துல தான் பார்த்தோம், மதுரையில இதே மாதிரி ஒரு மாநகராட்சி கூட்டம் வந்தப்போ மேயரை எதிர்த்து அங்க இருக்கிற கவுன்சிலர்களே போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த மதுரை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் வரி வசூல்ல ஒரு பெரிய முறைகேடே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதை தொடர்ந்து இப்ப திருச்சியிலும் இதே மாதிரி அங்க இருக்கிற கவுன்சிலர்கள் தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. திருச்சியினுடைய சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க பல கடைகள் காலியா கிடக்கு. முக்கியமான காரணம் என்ன, அங்க கடைகளுடைய வாடகையை ஏத்தி சொல்றதுதான். ஒருவேளை வியாபாரிகள் தயங்குறாங்க அப்படின்னா வாடகையை குறைச்சு கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அங்க இருக்கிற வணிக வளாகங்கள்லயும் நிறைய கடைகள் காலியா இருக்கு. வண்டி வாகனம் நிறுத்துற இடத்துல இந்த பார்க்கிங் பிரச்சனைன்றது இருக்கு அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லி எல்லாருமே வந்து போராட்டத்துல ஈடுபட்டு அங்க கொஞ்சம் சர்ச்சையும் ஆயிருக்கு. இப்போ மக்கள் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, எதிர்கட்சியை சார்ந்தவங்களோ இல்ல வேற கட்சியை சேர்ந்தவங்களோ குறைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட ஓரளவுக்கு ஏத்துக்கலாம். உங்க கட்சிக்குள்ளேயே இப்படி நீங்க பேசிக்கிறீங்கன்னா நீங்க எப்போதான் இதெல்லாம் சரி பண்ணுவீங்க? அப்போ மக்களுடைய நிலைமை என்ன? ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே இவ்வளவு குறைகளை ஈஸியா கண்டுபிடிக்கிறாங்கன்றப்போ எவ்வளவு சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதை சரி பண்ணி கொடுத்து மக்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே உங்களோட கடமைன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சென்னை கொடுங்கையூர்ல RR நகர் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு பிரதான கால்வாய தூர்வாடுற பணியை தொடங்கி வச்சு ஆய்வும் மேற்கொண்டிருக்காரு துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். தூர்வாடுற பணியை ஆரம்பிச்சு வைக்கிறதுன்றது என்னமோ நல்ல விஷயம் தான். ஆனா திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணாலும் மக்களுக்கு ஒரு சந்தேகமும் ஒரு பயமும் ஏற்படுற மாதிரி தான்ப்பா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சு போய்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இது எல்லாமே நல்லா ஆரம்பிக்கிறீங்க, இன்னும் கொஞ்ச நாட்கள்ல மழைக்காலமும் ஆரம்பிக்க போகுது. ஆனா இந்த தூர்வாடுற பணியை சரியா செஞ்சு முடிப்பாங்களா? ஆரம்பிக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா பினிஷிங் சரியில்லையேப்பா அப்படிங்கிற மாதிரி இப்போ நல்லபடியா ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க. இது உண்மையாலுமே சிறப்பான விஷயம் தான். இருந்தாலும் இதனுடைய முடிவு எந்த அளவுக்கு இருக்கும், கரெக்டா இந்த வேலை முடிஞ்சிருமா அப்படிங்கறத ஒரு பெரிய கேள்வியாவும் கேட்டிருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கும் போது இன்னொரு விஷயமா பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான திரு annamalai அவர்களும் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, தமிழகத்துல அரசு பள்ளிகள்ல மாணவர்களுடைய சேர்க்கை வர வர ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே வருது. இதுக்கு முக்கியமான காரணம் திமுக ஆட்சி தான். முன்னாடி இருந்ததை விட இப்ப மாணவர்களோட சேர்க்கை ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னா மாணவர்களுக்கு ஒழுங்கா கற்பிக்காததுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. பல அரசு பள்ளிகள்ல போதுமான வகுப்பறைகள் கிடையாது. அதுக்கு பதிலா மரத்துக்கடியில உட்கார்ந்து சொல்லித்தரது, பில்டிங்க்கு மேல உட்கார்ந்து சொல்லித்தரது. சில இடங்கள்ல பள்ளி கட்டடங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுவே தரமான முறையில இல்ல, மேற்கூரை பேர்ந்துட்டு வந்து விழுகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா எந்த பெற்றோர் தான் அனுப்பணும்னு நினைப்பாங்க. காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுலயுமே பல ஸ்கூல்ஸ்ல தரமான உணவுகள் கொடுக்கப்படுறது கிடையாது. அதுல புழு பூச்சிகள் இருக்கு அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வருது. அதை பத்தி ஏதாவது கேட்டோம் அப்படின்னா ஆமா நாங்க யூஸ் பண்றதெல்லாம் அப்படிதான் இருக்கும்ன்ற மாதிரி சில இடங்கள்ல ரொம்ப அசால்ட்டான பதிலும் வருது. இதனாலேயே பெற்றோர் எல்லாருமே அவங்களோட குழந்தைய பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல சேர்க்கறதுக்கு தள்ளப்படுறாங்க. எங்களுக்கு வசதி இல்லதான், ஆனாலும் எங்க குழந்தைங்க தரமான கல்வி பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசு பள்ளியில சேர்க்கிறோம்னு நினைக்கிறாங்க. ஆனா இங்கேயே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறப்போ என்ன ஆனாலும் பரவாயில்ல, தரமான கல்வியை கொடுத்தே ஆகணும்ன்றதுக்காக பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல அவங்க குழந்தைய சேர்க்கிறாங்க. இதனால அந்த குடும்பம் நிறைய கடன் பிரச்சனையை சந்திக்கிறதா இருக்கு. இது எல்லாத்துக்குமே அடிப்படை விஷயம்னு பார்த்தோம்னா இந்த பள்ளிகள் எதுவுமே தரமா இல்ல அப்படிங்கறதுதான். இதெல்லாம் எப்போதான் சரி பண்ணுவாங்க? முக்கியமா காமராஜரால கொண்டு வரப்பட்ட பல நலத்திட்டங்களை இப்போ திமுக அரசு பாழாக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ஏரியாவில இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது எந்த முறையில இருக்கு, தரமானதா தான் இருக்கா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பில் இப்போ ஒரு அறிவிப்பு வெளியா இருக்கு. செப்டம்பர் 17ஆம் தேதி பெரியாருடைய பிறந்தநாள் வரப்போகுது. அதை தொடர்ந்து தாவேகாவினுடைய தலைவரான விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க போறாரு, மக்களை சந்திச்சு பேச போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது முதல்ல ஈரோட்ல ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறமா முக்கியமா இவரு டெல்டா பகுதியை தான் போக்கஸ் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மாநாடுனுடைய சர்ச்சை ஒரு பக்கம் முடியாம போய்கிட்டே தான் இருக்கு. அதுக்கான விட தெரியுமா தெரியாதா, யார் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரியான ஹேஷ்டேக் மட்டும் தான் ட்ரெண்ட் ஆகல. அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்றப்போ இந்த மக்கள் சந்திப்பு என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா இப்ப வரைக்கும் தவெக கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வெல் நோன் ஃபேஸ் அப்படின்னு தெரிஞ்ச ஒரே ஆளு அப்படின்னா விஜய் அவர்கள் மட்டும்தான். அப்படி இருக்கப்போ ஒவ்வொரு மக்களையும் சந்திச்சு பேசுறாங்கன்னா அவருடைய கட்சி சார்பில் எந்த ஒரு பிரமுகரையும் அறிமுகப்படுத்தல. இவர் கவுன்சிலரா இருக்கட்டும், இவர் எம்எல்ஏவா இருக்கட்டும், இவர் தான் கேண்டிடேட்டா நிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே சொல்லாம நீங்க பொத்தம் பொதுவா மக்களை சந்திச்சு பேசுறீங்க அப்படின்னா எப்படி மக்களினுடைய மனசுல இந்த கட்சி பதியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. மாநாட்டுக்கு மக்கள் வராங்க, நீங்க அங்க சொன்ன விஷயம் என்ன? ஒவ்வொரு தொகுதியிலையும் நானே நிக்கிற மாதிரி நினைச்சு நீங்க ஓட் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது எல்லாமே ஓகே தான். இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், தலைவர்களையும் தாண்டி ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்த ஏரியாவில இருக்கக்கூடியவங்களுடைய முகம் அப்படிங்கிறது மக்களுக்கு ஓரளவுக்கு பரிச்சயமான முகமா தான் இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி தவெக சார்பிலையும் உங்க முகத்தையும் தாண்டி மற்றவர்களுடைய முகமும் பரிச்சயமானா மட்டும்தான் இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஓரளவுக்கு எதிர்கொள்ற மாதிரியாவது இருக்கும். இல்லைன்னா நிலைமை கொஞ்சம் மோசமாயிடும் அப்படின்னு சொல்லி அரசியல் ஆலோசகர்கள் எல்லாருமே எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரஷ்ய அதிபரான புட்டின் அவர்கள் டிசம்பர் மாதத்துல இந்தியாவுக்கு வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை கிரம்ப்ளின் மாளிகை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திங்கட்கிழமை அன்னைக்கு சைனாவுல உச்சி மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாட்டுல ரஷ்ய அதிபரான புட்டின் அவர்களும் இந்தியாவினுடைய பிரதமரான modi அவர்களும் நேர்ல சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. சமீபத்துலதான் நம்ம பார்த்தோம், அமெரிக்கா இந்தியா மேல ஒரு வரி விதிப்பை போட்டிருக்கு, கிட்டத்தட்ட 50% அப்படின்னு. நம்ம எல்லாருக்குமே ரஷ்யா உக்ரைன் போர் பத்தி தெரியும். இதுல உக்ரைனுக்கு சப்போர்ட்டா அமெரிக்கா இருக்கிறதும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ரஷ்யாவும் இந்தியாவும் ஆரம்ப காலத்துல இருந்தே ஒரு நல்ல நட்புறவை ஏற்படுத்திக்கிட்டு வராங்க. அது இப்போ வரைக்குமே நல்லபடியா தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அமெரிக்கா தரப்புல இருந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கப்படுது அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெயை வாங்குறாங்க, அதுக்கு இந்தியா கொடுக்கக்கூடிய பணத்துல இருந்துதான் ரஷ்யா ஆயுதங்களெல்லாம் தயாரிச்சு உக்ரைன் மேல போர் நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இந்த வரி விதிப்பு போட்டப்ப கூட நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிப்பாட்டுங்க, உங்களோட வரியை நாங்க 25% வரைக்கும் கம்மி பண்றோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தோம். இந்தியா சார்புல இருந்து எந்த ஒரு பதிலும் போகவே இல்லை. அதை தொடர்ந்து இப்போ ரஷ்ய அதிபரான புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வரப்போறாரு, கூடிய சீக்கிரம் பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க அப்படிங்கிறப்போ இது எந்த மாதிரி எல்லாம் போகும், அமெரிக்காவை இது எந்த மாதிரி எல்லாம் ட்ரிகர் பண்ணும், நம்ம ட்ரம்ப் மறுபடியும் எப்படியெல்லாம் முடிவெடுக்க போறாருன்னு ஒரு பக்கம் நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கமும் உலக நாடுகள் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ரஷ்யாவும் இந்தியாவும் ஒரு நல்ல நட்புறவுல இருக்காங்க, தேவையில்லாம அவங்களுக்குள்ள நுழையிறது அமெரிக்காவுக்கு தான் ஆபத்து அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரத பிரதமர் modi அவர்கள் சுற்றுப்பயணமா ஜப்பானுக்கு போயிருக்காருன்னு நமக்கு தெரியும். ஆனா அவருடைய மாஸ்டர் பிளான் தான் என்ன, இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு அவர் என்னதான் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறத பாக்குறப்போ ஒரு செகண்ட் நம்ம எல்லாருக்குமே பிரமிப்பா தான் இருக்கு. ஏன்னா வெளிவந்துகிட்டு இருக்க தகவல்கள் அந்த மாதிரி. ஜப்பானுக்கு போயிருக்க modi அவர்கள் இன்னைக்கு ஜப்பான் அதிபரோட சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய புல்லட் ட்ரெயின்ல பிரயாணம் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த புல்லட் ட்ரெயினை இயக்கக்கூடிய எல்லா பைலட்ஸையும் நேர்ல சந்திச்சு பேசியிருக்காரு. அவர் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டதுக்கான முக்கிய காரணமா சொல்லப்படுறதே இந்த புல்லட் ட்ரெயின் திட்டம் தான். அதை கூடிய விரைவில் இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கறதான் அதுக்கான முதற்கட்ட ஸ்டெப்பா தான் இது இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிறாங்க. இதுவே ஒரு பக்கம் பிரமிப்பா இருக்கு. இன்னொரு பக்கம் சந்திரயான் 5க்கான திட்டமும் போய்கிட்டு இருக்கு. அதாவது இஸ்ரோவும் ஜப்பானும் சேர்ந்து சந்திரயான் 5 பத்தி ஆலோசிக்க போறாங்க. அதுக்கான நடவடிக்கைகள் இன்னும் கூடிய சீக்கிரமே எடுக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. ஒருவேளை இந்த திட்டம் எல்லாமே செயல்பட்டு வெற்றிகரம் ஆச்சு அப்படின்னா மனித குலத்துக்கே அது ஒரு பெருமையா அமையும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தர, மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.